ஜாபர் சாதிக் அவருடைய இந்த போதைப் பொருள்ல அரெஸ்ட் பண்ணி எல்லாம் போயிட்டாங்க. ஏன் இது வரைக்கும் தமிழகத்துல முதல்வர் இதுக்குன்னு ஒரு விசாரணை குழு அமைச்சு, ஏன் இது வரைக்கும் இதுக்கு தனியா தமிழகம் தனியா ஒரு விசாரணை இது அமைச்சு பண்ணலாமே? 91 96 பீரியட்ல ஆட்சி நடந்திருந்தப்ப ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன மாதிரி தமிழகத்தை அந்த ஆண்டவனால கூட திருத்த முடியாதுன்ற மாதிரி இப்ப இருக்கக்கூடிய நிலைமை தமிழகத்தை அந்த ஆண்டவனே வந்தா கூட திருத்த முடியாத நிலைமையில தான் இப்ப இருந்துட்டு இருக்கு. இங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் புள்ளிகளுக்கு வயித்தை கலக்கி இருக்கும். அதாவது அவங்க கொடுத்திருக்கிற தீர்ப்பு வந்து நேர சிறைச்சாலைக்கே சென்று அவரிடம் ஏதோ 3 நாளோ 4 நாளோ அங்கே போயிட்டு வாக்கு மூலம் வாங்குவதற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளார்கள்.
வாக்குமூலம் 3 நாள் கொடுத்துருக்காங்க.
ஸோ வாக்கு மூலத்துல பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் நிச்சயமாக வரும். அப்பா கொடைக்கானல் போயிருக்காரு, இவர் லண்டன் போயிருக்காரு. அதனால ஓய்வு எடுத்துட்டு வந்த உடனே என்ன நிகழ்வுகள் எல்லாம் இப்ப ஓய்வு எடுக்கச்சேயே அவருக்கு சில பல்வேறு திடுக்கிடும் சம்பவங்கள் நிகழலாம், நிகழாது இருக்கலாம், அல்லது இங்கு தமிழகத்துக்கு வந்த பிறகு இருக்கலாம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகை ஆசிரியர் திரு கோவிந்தராஜன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசு 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் கருணாநிதி அவர்கள் குறித்த வரலாறுகளை வந்து அதில் பாடமாக வந்து அறிமுகம் படுத்தியிருக்காங்க. உங்கள் கருத்து என்ன?
இது வந்து இந்த ஆட்சி வந்து முன்னாடி வந்து சொன்னது விடியல் தரப்போறோம் விடியல் தரப்போறோம்னாங்க. ஆனா விடியாம விடியா ஆட்சியாக தான் செயல்பட்டு இருக்குது. அந்த விடியா ஆட்சி போய் இப்போ வந்து விளம்பர ஆட்சியா மாறிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அரசு வந்து நிறைய விளம்பரம் தான் படுத்திட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துலேயும் விளம்பரம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ கூகுள் அவங்களுடைய இது பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 42 கோடி ரூபாய்க்கு கூகுளில் மாத்திரமே விளம்பரத்துக்கு செலவு பண்ணதாக இந்த திமுக அரசு, திமுக கட்சி இதுக்கோசம் விளம்பரப்படுத்துறதா அந்த கூகுள் நிறுவனம் அந்த இதை புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்படி விளம்பர ஆட்சியாக இருக்கிறதுல அவங்க குடும்பத்தை பற்றி, அவங்க கட்சியின் தலைவரை பற்றி விளம்பரம் செய்யறதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்லை, அவர் கட்சி தலைவரை தாண்டி முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்காரு. தமிழகத்தில் நீண்ட காலமாக முதலமைச்சராகவும் இருந்திருக்காருல்ல.
அப்படி பார்க்க போனீங்கன்னா இப்ப கலைஞர் அவர் மீது எனக்கு நிறைய மரியாதை இருக்கு.
ஓகே,
அவர் மீது நிறைய ஒரு மரியாதை. அவர் தமிழகத்துக்கு நிறைய செஞ்சிருக்காரு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இதுல வந்து அப்படி பார்க்க போனா அண்ணா அவர்களை பத்தியும் பாட புத்தகங்களை இன்க்ளூட் பண்ணிருக்கலாம் இல்ல. திராவிட கட்சிக்கு ஒரு இதுவா இருக்கிறாங்க, அவரை பத்தியும் ஒரு குறிப்புகள் இது பண்ணிருக்கலாம், இன்க்ளூட் பண்ணிருக்கலாம்.
அதே போல தமிழகத்திற்கு பாத்தீங்கன்னா வரலாறுல அண்ணாலேருந்து ஆரம்பிச்சு கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்கெல்லாம் தமிழகத்தின் ஒரு முக்கிய தலைவர்களா இருக்காங்க. அவங்கெல்லாம் ஏன் போட மாட்டேன்றாங்க? ஏன் எம்ஜிஆரை பத்தியும் ஜெயலலிதாவை பத்தியும் ஏன் பாட புத்தகத்துல போடக்கூடாது? அவங்க தமிழகத்துக்கு ஒன்றும் பண்ணலையா? அவங்க கலைஞர் மாத்திரம்தான் தமிழகத்துக்கு எல்லாம் பண்ணிருக்காரா? கலைஞரை மாத்திரம்தான் இந்த அரசு போடணுமா அப்படின்றது என்ன தெரியுது? இவங்க குடும்பத்துல ஒரு விளம்பரம் பண்ணணும் அப்படின்றது தானே என்ன தோணுது. இது வந்து
இல்ல, இங்க கலைஞர் அவர்கள் தான் வந்து தமிழுக்காக மிகப்பெரிய பங்காற்றியிருக்காருன்ற ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்கல்ல.
அப்படி அது எப்படி ஏற்றுக்கொள்ளணும்? கலைஞர் மாத்திரம்தான் தமிழுக்குன்னு அவர் தான் தமிழகத்துக்கு நிறைய பேர் தமிழுக்கு இது பண்ணிருக்க முக்கியத்துவம் கொடுத்துருக்காருங்களே. கலைஞர் மாத்திரம் கிடையாது, கலைஞரும் தமிழுக்காக இது பண்ணிருக்காரு. அறிஞர் அண்ணா தமிழுக்கு இது பண்ணல. இன்னைக்கு கலைஞர் இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முக்கிய தலைவரா அண்ணா, அவங்களே அண்ணா வந்து ஒரு தலைவரா இது பண்ணி எல்லா போஸ்டர்ல பதாகைகளும் அவர் அண்ணா கலைஞர், அதுக்கப்புறம் தான் இவங்களுடைய இதை எடுத்து போறாங்க. ஏன் அறிஞர் அண்ணாவை பத்தி போடலாமே, அவரும் தமிழகத்துக்கு பண்ணிருக்கிறாரு. ஏன் தமிழகத்து தமிழுக்கு எதுவும் இது பண்ணாது, எல்லா முதல்வரையும் சேர்த்து இல்லை போடணும். ஏன் இந்த பாரபட்சம்? ஏன் இந்த பாரபட்சம்? இதுல இருந்தே தெரியுது அவங்களுடைய இது என்னன்னா அவங்க குடும்பத்தினுடைய ஒரு விளம்பரம், ஒரு விளம்பரமாக ஒரு விளம்பரத்துக்கோசம் பண்ணணும்னு தான் பண்ணுது. இதனால இது வந்து இந்த ஆட்சியில அவங்களுடைய ஆட்சி, அந்த தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம், தமிழக அரசு, அந்த கல்வி இதெல்லாம் அவங்க வந்து அவங்க தலைவர் அந்த நூற்றாண்டு விழா அவங்க தலைவர் போரா அவங்களுக்கு ஒரு இதுவா செலுத்தணும்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. ஆனா இதனால வந்து பள்ளி மாணவர்களுக்கு பயனடைவார்கள் என்றால் எனக்கு தெரிந்தவரை இது மாணவர்கள் எவ்வளவு தூரத்துக்கு இது வந்து அவர்களிடையே சென்றடையும்,
இல்ல வேணுமென்னே திணிக்கிறதா பாக்குறீங்களா நீங்க மாணவர்கள் மத்தியில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம்?
இது அப்படிதான் பார்க்க தோணுது. இது வந்து மாணவர்கள் நான் இன்னைக்கு காத்தால இது செய்தி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு தெரிந்த ஒரு சில மாணவர்கள் எல்லாம் கேட்டேன் நான், என்னப்பா இது போல போட்டிருக்குதே அப்படின்னு உடனே மாணவர்கள்லாம் எங்களுக்கு இதெல்லாம் தேவைங்க, இருந்தாலும் நாங்கள் அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து அவங்களுக்கு இப்போ தேவை, இப்போ மாணவர்களுக்கு தேவை என்ன, இப்போ இருக்கக்கூடியதுல அவங்களுடைய அடிப்படை கல்விக்கு உண்டான அறிவியல், கணிதம், பொறியியல் இதெல்லாம் தான் அவங்களுக்கு வந்து முக்கியமான இதுவா இது பண்ணிக்கிறேன். அரசியல்ன்றது வந்து தேவை, ஆனால் அந்த அரசியலுக்கு முக்கியத்துவம் வந்து கொஞ்சம் கடைசி இதுவாக தான் கொடுக்குறாங்க மாணவர்கள் இன்னைக்கு இருக்கிறதுல. ஆனாலும் இந்த இதை பார்த்தீங்கன்னாக்க கருத்து கலைஞர் அவர்களுடைய இந்த இதை பாடத்துல சேர்க்கறதுன்றது வந்து அது வந்து ஒரு விளம்பரமாகத்தான் நான் பார்க்கிறேனே ஒழிய அதை வந்து ஒரு மாணவர்களுக்கு இது மூலியமா அவங்களுக்கு வந்து எதனா பயனடையுமான்னா என்னை பொறுத்தவரை பயனடைவதற்கு அரிய அரிய வாய்ப்புகள் மிக மிக கம்மியாகத்தான் தெரிகிறது. இதுவே எல்லாரையும் சேர்த்து போட்டிருந்தாங்க தமிழகத்துல எல்லாரும், அது அதாவது தமிழகத்தை ஆண்ட முதல்வர்கள் அறிஞர் அண்ணா, கலைஞர் உட்பட அது போல போட்டிருந்தாங்கன்னாக்கா வரவேற்கக்கூடியது. எல்லா முதல்வர்களையும் போட்டு தமிழகத்திற்காக தமிழுக்காக பாடுபட்ட அனைத்து தலைவர்களையும் அதை ஒரு பாட புத்தகத்துல போட்டிருந்தாங்கன்னா அது வந்து வரவேற்கத்தக்கது. இதுல வந்து கலைஞர் மாத்திரம்தான் தமிழுக்கு பாடுபட்டார், கலைஞர் மாத்திரம்தான் அப்படின்றது அவரை மாத்திரம் தனியா வந்து போட்டு இது பண்றதுன்றது விளம்பரம் தான்.
இல்ல, பன்முக கலைஞர்னு சொல்லிட்டு ஒரு சிலபஸே வந்து அதுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு திரைப்பட
அதாங்க நான் திருப்பியும் கேட்கிறேன், பன்முக தலைவர் அவர் மாத்திரம்தானா? வேற தலைவர்கள் தமிழ்நாட்டுல இல்லையா? அறிஞர் அண்ணா பன்முக தலைவர் இல்லையா?
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு திட்டம் தொடங்கப்படுறதா இருக்கட்டும், ஒரு புதிய பேருந்து நிலையமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து கருணாநிதி அவர்கள் பெயரை வந்து அவங்க முன்னிறுத்துறாங்கல்ல.
ஏங்க திருப்பி நான் இதே சொல்றேன், ஏன் தமிழகத்துல அதிகமா ஆண்ட கட்சி எது? தமிழகத்துல ஒரே கேள்வி, தமிழகத்துல அதிகமா ஆண்ட கட்சி எது?
திமுக, அதிமுக,
அதிமுக தான் அதிகமா. திமுக கம்பேர் பண்ணப்ப அதிகமா அதிமுக தான்.
அதிமுக.
ஏன் அதிமுக வந்து தமிழக மக்களுக்கும் தமிழக இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கும் மாணவர்களுக்கும் நிறைய பண்ணவே இல்லைங்களா அதிமுக? ஏன் எம்ஜிஆர் என்ன செய்திருக்கார்? நிறைய செய்திருக்கிறாரு அவரு. இந்த மதிய உணவு திட்டம், இந்த சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தது காமராஜருக்கு அடுத்தபடியா அறிமுகப்படுத்தி அதுல வந்து மாணவர்களுக்கு இது பண்ணணும், நிறைய மீண்டும் அதை கொண்டு வந்து செயல்படுத்தி சிறப்பா இது பண்ணி கடைக்கோடி கிராமங்களுக்கெல்லாம் கொண்டு சென்றது யாரு? எம்ஜிஆர் தானே பண்ணியிருக்கிறாரு. அதை அடுத்தது ஜெயலலிதா அவங்க பண்ணவே இல்லைங்களா? இந்த இதுல வந்து மாணவர்களுக்கோசரம் இது வந்து அப்படி பண்றதா இருந்தா எல்லாரையும் போட்டு பண்ணணும், குறிப்பிட்ட ஒரு தலைவரை போட்டு பண்றதுன்றது இது வந்து விளம்பரமா தான் பார்க்கணும்.
நீங்க நீண்ட காலமா இந்த அரசியலை வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. கருணாநிதி அவர்கள் மறைவுக்கு முன்பு திமுக வந்து ஈவேரா அவர்களை மையப்படுத்தியே வந்து எங்க அரசியலை வந்து முன்னெடுத்தாங்க. இப்போ கருணாநிதி அவர்கள் மறைவுக்கு பின்பு எங்க பார்த்தாலும் கருணாநிதி கருணாநிதி அவர்களை தான் வந்து திமுக முன்னிறுத்துறாங்க. இது எங்க போயிட்டு நிற்கும் இந்த அரசியல்?
அதாவது சார், இப்ப பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு கட்சி தலைவர்னு சொல்லி ஒரு தலைமைன்னு சொல்லி பண்றதுக்கு வந்து ஒரு கரிஷ்மேட்டிக் ஃபிகர், ஒரு கரிஷ்மேட்டிக் லீடர் யாரும் இல்லை. கலைஞர் மறைவுக்கு பிறகு அதுக்கு மாற்று யாருமே இல்லை. கலைஞர் அவர் ஒரு மாபெரும் தலைவர், நல்ல ஒரு, அதாவது அவர்கிட்ட பல்வேறு நல்லது இருக்கு, சில சில இதெல்லாம் இருக்கு. அவர் என்னதான் வந்து ஒரு ஒரு தவறாக ஒரு இதெல்லாம் யார் ஒரு குறிப்பிட்டவர்கள் மீது, குறிப்பாக பிராமணர்கள் மீது கலைஞர் ஏதாவது இது பண்ணா கூட, ஆனா அதே பிராமணர்களுக்கு அவர் பல்வேறு நல்ல திட்டங்களை நல்லதான் செய்திருக்காரு. அதை வந்து நம்ம வந்து பார்க்கணும், நல்லதை எடுத்து இது பண்றதை நம்ம வந்து எடுத்துக்கணும். அது போல அவருக்கு வந்து தெரியும் மக்களினுடைய அந்த பல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த பல்ஸ் கலைஞருக்கு நிறைய தெரியும். அவர் மிகவும் அனுபவசாலியான ஒரு தலைவர். அந்த லெவலுக்கு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு கலைஞரை ஒப்பிட்டு பார்க்கையில அவருக்கு உண்டான ஒரே தகுதி என்னன்னா அவருடைய மகனா பிறந்திருக்கிறது ஒரு தகுதி தான். வேறபடி அவருக்கு வந்து கலைஞருக்கு ஒப்பிட்டு பார்க்கல, ஸ்டாலினை கலைஞரை ஒப்பிட்டு தயவு செய்து பார்க்கவே முடியாது. அவர் இருக்கிற ஸ்டாச்சுரி வேற, இவர் இருக்கிறது வேற. ஸோ இவங்களுக்கு வந்து வேற யாரும் கிடையாது. ஏன்னா இப்ப ஸ்டாலினை முன்னிலைப்படுத்தி நிறைய பட்டு இது பண்ணாங்க. யாரும் வந்து திமுக இருக்கக்கூடிய பல்வேறு சீனியர்ஸே அவரை வந்து தலைவரா அக்செப்ட் பண்றதுக்கு யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய தருணம்.
ஸ்டாலின் அவர்களுக்கு ஆளுமை இருக்க போய் தான் வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுறாங்க, 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுறாங்க. இப்போ 2024 தீவிரமாக பிரச்சாரம் முடிஞ்சு இப்போ கொடைக்கானலுக்கும் ஓய்வு எடுக்க போயிருக்காரு.
அதாவது அவருடைய வெற்றி வந்து மாபெரும் வெற்றின்னு ஏத்துக்க முடியாதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா 2019 வந்து அது மோடி எதிர்ப்பு அலைன்றதுனால வந்தக்கூடிய ஒரு வெற்றி. அது ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் கிடைத்த வெற்றின்னு ஏற்றுக்கொள்ள முடியாது. மோடியின் எதிர்ப்பு அலையினால் கிடைக்கப்பட்ட வெற்றி. ரெண்டாவது, அவர் ஒரு கூட்டணி, ஒரு மாபெரும் ஒரு கூட்டணியில இது பண்றக்கூடிய ஒரு சிம்பிள் அரித்மெட்டிக் கால்குலேஷனால வந்த வெற்றி. ஆனா இதே பாத்தீங்கன்னா அதே 2019 நாடாளுமன்றத்துக்கும் ஒரு 21 சட்டமன்றத்துக்கும் சேர்த்து தான் அப்போ வந்து இது வந்துருந்துச்சு. அப்ப பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியை வந்து அவங்களுக்கு முக்கியமான கிடைக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர் வந்தாதான் ஆட்சியே இருக்குன்ற நிலை. அப்ப பாக்குறப்ப அதிமுக அந்த சட்டசபை தொகுதி எல்லாத்தையும் ஜெயிச்சு ஆட்சியை தக்க வச்சாங்களே, அப்ப வந்து வெற்றி வந்து அதிமுகவுக்கு தானே இதுவாகும். இவங்களுடைய வெற்றின்னு நம்ம வந்து திருப்பி மோடி எதிர்ப்பலை மூலியமா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அதே போல 2021லயும் பாத்தீங்கன்னா வெற்றின்னு மாபெரும் வெற்றி, லேண்ட்ஸ்லைட் விக்டரிலாம் கிடையாது. ஏறத்தாழ ஒரு 20ல இருந்து 30 தொகுதிகளில் பாத்தீங்கன்னா குறைந்தபட்ச இந்த மார்ஜின் எல்லாம்
தனி மெஜாரிட்டியில் வெற்றி பெற்றிருக்காங்கல்ல அவங்க.
மெஜாரிட்டி. அதான் அந்த மெஜாரிட்டி அந்த வரக்கூடிய அந்த சீட்டு பாத்தீங்கன்னா ஒரு 30 சீட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏறத்தாழ மார்ஜின் 1000 ஓட்டோ இல்லை 2000 ஓட்டோ 500 ஓட்டோ அது போல தான் இது பண்ண. அந்த இதுவும் காரணம் வந்து அந்த தினகரனுடைய அவர் தனியா போட்டிட்டு இருந்தாரு. அது போல தனித்தனி பிரிவு இருக்கிறதுனால அந்த ஓட்டுகள் பிரிஞ்சதுனால இவங்களுக்கு வந்து சாதகமா திமுக காரணத்தினால அவங்க வெற்றி பெற்றாங்க. இந்த வெற்றி வந்து அவங்க வந்து மக்கள் வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க.
அந்த வெற்றிக்கு அதிமுக வந்து வழிவகுத்து கொடுத்துருச்சோ?
அதிமுக வழிவகுத்து கொடுத்ததுன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த இது வந்து அந்த கூட்டணி தினகரன் வந்து அவர் கூட்டணியில கொஞ்சம் ஓட்டுகளை பிரித்ததுனால அதை வந்து வெற்றிக்கு வழிவகுத்தது. ஸோ இப்ப பார்த்தீங்கன்னா அந்த வெற்றியும் மக்கள் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. சரி,
2019லேருந்து திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வந்து இன்னும் எந்த கட்சிகளும் வெளியேறல. 2024 தேர்தலுக்கு கூட அந்த கூட்டணிகளை வந்து சாதுரியமா வந்து கையாண்டிருக்காருல்ல.
2024 நீங்க பாருங்க, இப்ப தேர்தல் இது வரப்போகுது. ஜூன் 4ஆம் தேதி எல்லாம் தெரிய வரும். யாரு என்ன இப்ப எல்லாம் சொல்லியிருக்கிறதுனா அன்றைக்கு தெரிய வரும். மக்கள் வந்து சரியான முடிவை தான் எடுத்திருப்பாங்க. பல்வேறு இதெல்லாம் மக்கள் உற்று கவனித்திருக்காங்க. இந்த 3 ஆண்டு காலம் திமுக ஆட்சியினுடைய அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துருக்காங்க. மக்கள் நல்ல ஒரு முடிவை தான் கொடுப்பாங்க. ஜூன் நாளைக்கு அன்றைக்கு இதனுடைய இது என்னன்றது எல்லாருக்குமே தெரிய வரும். ஆனா இப்ப நீங்க சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய இந்த இதுல 2026 மக்கள் இந்த ஒரு வாய்ப்பு ஒரு சான்ஸ் கொடுத்திருந்தாங்க. இந்த சான்ஸை பயன்படுத்திக்க தவறிட்டாங்க திமுக. இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி எப்படி நடக்குதுன்னா, டெய்லி பேப்பரை திறந்தா நாளொரு மேனியும் பொழுதொரு வனமுமாய். பேப்பரை திறந்தீங்கனால முதல் பக்க தலைப்பு செய்தி, தினமலர்ல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி முதல் பக்க தலைப்பு இதுலயே பார்த்து தமிழகத்துல இப்படி ஒரு கஞ்சா அந்த போதையின் தலைநகரமா அப்படின்னு போட்டு ஒரு கேள்விக்குறி போட்டு போட்டிருக்கிறாங்க தினமலர்ல. இது பார்த்து வெக்கப்படனாங்க ஆட்சியாளர்கள். ஒரு பேப்பர்ல முதல் பக்கத்துல இருந்துச்சு. அது இதே கலைஞரா இருந்தாலோ இல்ல ஜெயலலிதாவா இருந்தாலோ என்ன பண்ணிட்டு இருப்பாங்க நேரத்துக்கு? அது போல செய்தி வந்துருந்தா உடனடியா ஒரு மீட்டிங்கை போட்டு கூட்டு வச்சு அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கொடுத்து ஒரு இது பண்ணிருப்பாங்க. இத்தனை நேரத்துக்கு அவங்க 2 பேரும் இருந்திருந்தாங்க, கலைஞரா இருந்தாலும் சரி இல்ல ஜெயலலிதா, 2 பேர்ல யார் இருந்தாலும் இது போல தலைப்பு செய்தியில வந்துருந்துச்சுன்னா இது அந்த ஆட்சியாளருக்கும் ஆட்சி நடத்துகின்ற அந்த அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் தான் இது வந்து அவப்பெயர்.
இல்லை, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் காவல்துறை அதிகாரிகள் அழைச்சி இது சம்பந்தமா கூட்டமெல்லாம் நடத்துறாருல உடனே.
எங்க நடத்தின மாதிரி பேப்பர்ல வரலையே. எப்பங்க நடத்தினாரு? எங்க நடத்தினாரு? ஒரே ஒரு கூட்டம் கொடைக்கானல் போறதுக்கு முன்னாடி இந்த தண்ணீர் பிரச்சனையை பத்தி ஒரு கூட்டத்தை நடத்தினார்.
இல்லை, அந்த கூட்டத்திலே வந்து பேசியிருக்காரு போதைப் பொருள் சம்பந்தமா வந்து அதிகாரிகள்
எங்க தனியா இதுக்குன்னு ஒரு கூட்டம் போடணுங்க. ஒரு அமைச்சர், ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர், ஒரு சட்டம் ஒழுங்கு நிலைமை இது போல இருக்கு. ஒரு போதை டெய்லி பேப்பர் எடுத்தீங்கன்னா நியூஸை பார்த்தீங்கன்னா போதை, இந்த போதையினால் கஞ்சாவினால் இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ்னால் டெய்லி பேப்பர்ல வந்துட்டே இருக்குங்கன்னா இது ஒரு பெரிய பிரச்சனை, தலையாய பிரச்சனை இதுதானங்க. இது கலைஞரே வந்து ஒரு சமயம் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி புரியப்ப கலைஞர் வந்து அவருடைய இதுல சொல்லியிருந்தார், அரிசி விலை பருப்பு விலை ஏறுது, கும்மி எரியுது, குடல் கருகுது, உங்களுக்கு கொடநாடு தேவையான கலைஞர் கேட்டிருக்கிறாரு ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி இதுல.
கொடநாடு
நான் கேட்கிறேன், இப்ப இங்க போதையில நாடு தமிழ்நாடு தத்தளிக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இருக்குது, கொலை கொள்ளைன்னு நடந்துட்டு இருக்குது, அங்கங்க தண்ணீர் பிரச்சனை தலைவிரித்தா இருக்குது. இப்ப முதல்வர் கொடநாடு போயிருக்கிறாரு, அதே வார்த்தை இவருக்கு இது பண்ணலாம் இல்ல, குடல் எரியுது, கும்மி எரியுது, கொடைக்கானல் தேவையா? கலைஞர் சொன்ன அதே வார்த்தை இப்ப இவருக்கும் அது வந்து பொருந்தும் அல்லவா?
இங்க இருக்கிற எதிர்கட்சிகள்லாம் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, காவல்துறையோட உதவியோடு தான் வந்து இங்க தமிழகத்துல கஞ்சா போன்ற புழக்கங்கள்லாம் அதிகமா நடக்குது அப்படிங்கிறாங்க.
இது முதல்வர் தாங்க இது வந்து நடவடிக்கை எடுக்கணும். இதனால இப்ப பாத்தீங்கன்னாக்க இது யாருக்கு அவப்பெயர் ஏற்படுது? இந்த ஆட்சியாளர்களுக்கு அவப்பெயர் ஏற்படுது, முதல்வருக்கு அவப்பெயர் ஏற்படுது, பொதுமக்களிடையே முதல்வருக்கும் இந்த ஆட்சிக்கும் அவப்பெயர் ஏற்படுது. முதல்வர் தான் இதை வந்து அவர் சர்வாதிகாரியாக மாறுவேன், சாட்டையை சுழற்றுவேன் என்று கூறக்கூடிய அந்த முதல் ஏன் இது வரைக்கும் சர்வாதிகாரியாக மாறவில்லை? ஏன் சாட்டையை சுழற்றவில்லை? முதல்வர் தாங்க இதை நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை அதிகாரிகள் மீது முதல்வர் தான் நடவடிக்கை எடுக்கணும். அவருக்கு உளவுத்துறையிலிருந்து ரிப்போர்ட் போயிருக்கும் இல்லை, டெய்லி ரிப்போர்ட் உளவுத்துறையிலிருந்து முதல்வருக்கு போயிருக்கும் இல்லை. அதை இதை பேஸ் பண்ணி நடவடிக்கை. நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, முதல்வர் ஏன் இது போல டெய்லி தலையங்கத்துல வந்துட்டே இருக்குது, எல்லா காட்சி ஊடகங்கள்லயும் எல்லா அச்சு ஊடகங்கள்லயும் இது போல டெய்லி பேப்பர், நான் சொல்ல எல்லாரும் பேப்பரை திறந்தாலே ஒரு கஞ்சா கேஸ், அதை பத்தி ஒரு நிகழ்வு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் வந்துட்டு இருக்குது. முதல்வர் இதுக்கு காவல்துறை அதிகாரிகளாம் வைத்து ஆய்வு ஏன் இதுவரை செய்யவில்லை? இன்னொன்னு கேட்கிறேன் அடுத்ததாக, இந்த இப்ப ஜாபர் சாதிக் அவருடைய இந்த போதைப் பொருள்ல அரெஸ்ட் பண்ணி எல்லாம் போயிட்டாங்க. ஏன் இது வரைக்கும் தமிழகத்துல முதல்வர் இதுக்குன்னு ஒரு விசாரணை குழு அமைச்சு ஏன் இது வரைக்கும் இதுக்கு தனியா தமிழகம் தனியா ஒரு விசாரணை இது அமைச்சு பண்ணலாமே?
இல்லை, இந்த பக்கம் என்சிபி, இடி எல்லாம்
ஏங்க அது கரெக்டுங்க. இது தமிழகத்துல நடந்திருக்குங்க. இவங்களுடைய கட்சியை சேர்ந்தவர், அயலக அணியில இருந்தவர் ஜாபர் சாதிக், அவர் தான் இதுல வந்து அக்யூஸ்டா இருக்கிறாரு. இவங்க கட்சிக்கு நல்ல பேர் ஏற்படணும்னா இவர் வந்து ஒரு உயர்மட்ட குழு ஒன்று அமைத்து ஒரு விசாரணை கமிட்டி போல ஒரு அமைச்சு இவர் எப்படி இவரெல்லாம் பண்ணியிருந்தாருன்னு ஒரு விசாரணை அமைச்சிருக்கலாமே. விசாரணை அமைச்சு நல்ல பொதுமக்களிடையே நாங்கள் அப்பழுக்கற்றவர்கள் என்று இவங்க வந்து வெளிப்படையா கிளீனா சொல்லிருக்கணும். நாங்க விசாரணை அமைத்தோம், எந்த விதமான இதுவும் இல்லை. ஏன் இது வரைக்கும் தனி இவங்களை யாரும் விசாரணை பண்ணக்கூடாதுன்னு யாரும் எந்த சட்டமும் சொல்லி இவங்க பண்ணலாமே. தனியா இங்க தமிழகத்துக்குன்னு ஒரு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு இருக்குல்ல, அந்த பிரிவை வச்சு இது போல வந்திருக்குது. நம்ம இவரு முதல்வர் அவர் தலைமையில ஒரு உயர்மட்ட குழுவை போடு, இவரு அவர் அந்த சைடு மத்திய அரசு ஒரு பக்கம் பண்ற, இவங்க தமிழகத்திலிருந்து இது போல பண்ணலாமே, தடுக்கலாமே. எப்படி இவருக்கு வந்துச்சு, எப்படி இந்த இதுல இருந்து எல்லாத்தையும் இவங்க ஒரு துப்பு தொலைக்கு நம்ம தமிழக காவல்துறை தான் பெஸ்ட், ஸ்காட்லாண்டோட அதிகமா அவங்கள வச்சு ஒரு துப்பு தொலைக்கு டெல்லி பண்றதுக்கு முன்னாடி இங்க தமிழகத்துல அந்த காவல்துறை வச்சு எல்லாம் பண்ணிருக்கலாமே, ஏன் இது வரைக்கும் பண்ணல?
ஆளும் அரசு நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க. நடவடிக்கை எடுக்கிறதுக்காக எதிர்க்கட்சிகள் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்க?
எதிர்கட்சிகள் அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அழுத்தம் கொடுக்கலன்னு யார் சொன்னாங்க? எதிர்கட்சிகள் அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் அழுத்தம் கொடுக்கவில்லையா? எடப்பாடி அவர்கள் அழுத்தம் கொடுக்கவில்லையா? ஏன்னா தேர்தல் பரப்புரையிலேயே எடப்பாடி வந்து கம்ப்ளீட்டா வந்து அந்த போட்டோ எல்லாம் எடுத்து காமிச்சு எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்துட்டு இருந்தாங்க.
இது வந்து ஆட்சியாளர்கள் இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து செய்ய வேண்டும். முதல்வர் அவர்கள் இது குறித்து முக்கியத்துவம் எடுத்து அவர் வந்து செய்ய வேண்டும். என்னவோ பாவம் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அன்னைக்கு 91 96 பீரியட்ல ஆட்சி நடந்திருந்தப்ப ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன மாதிரி தமிழகத்தை அந்த ஆண்டவனால கூட திருத்த முடியாதுன்ற மாதிரி இப்ப இருக்கக்கூடிய நிலைமை தமிழகத்தை அந்த ஆண்டவனே வந்தா கூட திருத்த முடியாத நிலைமையில தான் இப்ப இருந்துட்டு இருக்கு.
மக்கள் வந்து நல்லா சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு.
யாருங்க சந்தோஷமா இருக்காங்க? அவங்க கட்சிக்காரங்களே சந்தோஷமா இல்லைங்க. அவங்களுடைய திமுக கட்சிக்காரங்களே சந்தோஷமா இல்லை. அதனாலதான் திமுக கட்சிக்காரங்களே திமுக போயிட்டு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா இந்த சைட்ல ஒரு திமுக கட்சியை சார்ந்த ஒரு நபரை கொலை இது பண்ணி வெடிகுண்டு வைத்து ஒரு ஜீப்ப வண்டியில போறப்போ நாட்டு வெடிகுண்டு வச்சு அவரே இது பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கட்சிக்காரங்களே நல்லா இருக்கிறல்லங்க, நாட்டு மக்கள் நல்லா இல்லை, நீங்கள் நலமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அது சும்மா ஒரு ஒரு வாரமோ 2 வாரமோ வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபீட்பேக் உளவுத்துறையில வந்தோன்னா அதை அப்படியே போட்டு புதைச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு வாய்ப்பு தான். யாரும் நலமா இல்லைங்க, யாரும் நல்லாவே இல்லை. மக்கள் தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா இந்த ஆட்சி முடிய போகுது அப்படின்ற ஒரு இதுல கவுண்டிங் இது வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து திருப்பி மீண்டும் சொல்றேன், முதல்வர் அவர்கள் இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இந்த போதைப் பொருள் கலாச்சார பிரச்சனை, இதெல்லாம் இது பண்றதுக்கு அவர் உடனடியாக ஒரு உயர்மட்ட ஒரு காவல்துறை அதிகாரிகளை வைத்து அவர் சர்வாதிகாரியாக மாறி சாட்டையை சுழற்ற வேண்டும் என்பதுதான் ஒரு பத்திரிகை ஆசிரியராக என்னுடைய கோரிக்கை.
ஜாபர் சாதிக் நீதிமன்ற காவலை வந்து நீட்டிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் அமலாக்கத்துறையும் வந்து இந்த வழக்கை வந்து நாங்களும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. டெல்லி நீதிமன்றமும் அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு டெல்லி உயர்நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் புள்ளிகளுக்கு வயத்தை கலக்கி இருக்கும். அதாவது அவங்க கொடுத்திருக்கிற தீர்ப்பு வந்து நேர சிறைச்சாலைக்கே சென்று அவரிடம் ஏதோ 3 நாளோ 4 நாளோ அங்கே போயிட்டு வாக்கு மூலம் வாங்குவதற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளார்கள்.
வாக்குமூலம் 3 நாள் கொடுத்துருக்காங்க.
ஸோ வாக்கு மூலத்துல பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் நிச்சயமாக வரும். அதுக்குண்டான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. பல்வேறு அரசியல் சம்பந்தம் இவருக்கு ஜாபர் சாதிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பல்வேறு அரசியல் தொடர்பு உள்ளவர்களும் நிச்சயமாக அமலாக்கத்துறை அவர்களால் விசாரணைக்கு அழைக்கப்படுவார்கள். அந்த நரகாட்டிக்ஸ் அவங்களும் வந்து விசாரணை கூப்பிட்டு அழைக்கப்படுவார்கள். எல்லாம் பார்க்கலாம் இப்போ வந்து இப்போ எப்படி இருக்குன்னு. பட் நிச்சயமாக இப்போவே இங்க இருக்கக்கூடிய சில அரசியல் தலைவர்களுக்கு ஒரு வயிற்றுல புளியை தான் கரைச்சிருக்கும் இந்த இது வந்து.
இல்லை, இன்னைக்கு தான் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து உதயநிதி அவர்கள் 10 நாள் பயணமாக வந்து லண்டன் வேற போயிருக்காரு.
ஆமா, அவர் லண்டன் போயிருக்காரு, நிறைய பிரச்சாரம் எல்லாம் பயங்கரமா பண்ணியிருக்காரு. டயர்டாயிருக்கு அவருக்கு. போய் ஓய்வு, அப்பா வந்து கொடைக்கானலுக்கு ஓய்வு எடுக்க போயிருக்காரு.
எதனால அந்த கேள்வி கேட்டேனாக்க, அவரை நோக்கி அந்த விசாரணை போகுமா அப்படின்றதையும்.
வாய்ப்பு இருக்குங்க, வாய்ப்புகள் அவரை நோக்கி விசாரணை இருக்கு. இவர்கள் தவறு செய்யவில்லை என்றால் ஏன் பயப்படுவானே? பயப்படுறதுக்கு ஒண்ணுமில்லை, சந்திப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு உதயநிதி அவர்கள்லாம் கண்டிப்பா சந்திப்பாங்க. ஏன்னா அவர் தான் சொல்றாரு, எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா அவர் இதெல்லாம் தைரியமா பார்ப்பாருன்னு தான் தோணுது. அது போல ஒரு சந்தர்ப்பம் வந்தால் அவர்கள் சந்திப்பார்கள். அதை வந்து இவர் தனிப்பட்ட முறையில் போயிருக்காரு. அவர் வந்து லண்டன் போயிருக்கிறது தனிப்பட்ட முறையில் அவர் ஓய்வெடுக்க போயிருக்கார். அப்பா கொடைக்கானல் போயிருக்கார், இவர் லண்டன் போயிருக்காரு. அதனால ஓய்வு எடுத்துட்டு வந்த உடனே என்ன நிகழ்வுகள் எல்லாம் இப்ப ஓய்வெடுக்கச்சேயே அவருக்கு சில பல்வேறு திடுக்கிடும் சம்பவங்கள் நிகழலாம், நிகழாது இருக்கலாம், அல்லது இங்கு தமிழகத்துக்கு வந்த பிறகு இருக்கலாம், தெரியல. ஆனா அவரு தொடர்பு, அவரிடம் ஒரு ஜாபர் சாதிக் ஒருவேளை வாக்குமூலத்துல யார் யாரெல்லாம் அதுல சம்பந்தப்பட்டிருக்காருன்னு அவர் சொல்லிட்டாருனாக்கா எல்லோரும் இதற்கு வந்து விசாரணைக்கு உட்பட்டவர்கள் தான். இதுல வந்து எந்த விதமான இதுவும் இருக்காதுன்னு தான் எனக்கு தோணும்.
இறுதியாக என்னோட கேள்வி, 2 கட்ட தேர்தல்கள் வந்து முடிஞ்சிருக்கு. முதல் கட்டமாக 102 தொகுதிகளுக்கும், இரண்டாம் கட்டமாக 82 தொகுதிக்கும் நடந்திருக்கு. தமிழகத்தில் அரசியல் களம் எப்படி இருக்கு? நீங்கள்
தமிழகத்துல அரசியல் களம் இப்ப ரெண்டு இது முடிஞ்சிருச்சு. இப்ப நம்ம வந்து இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்குன்றதுனால நம்ம வந்து இதை யார் வருவாங்க போவாங்கன்றதுலாம் சொல்லக்கூடியதுக்கு நம்ம எதுவும் இது பண்ணல.
அதை பற்றி நான் கேட்கவே இல்லை.
அரசியல் களம் எப்படி இருக்குன்னா எல்லோரும் வந்து they are keeping their fingers crossed. ரெண்டாவது அரசியல் களம் இப்போ வந்து வடக்கை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. எப்படி இருக்கு, அங்க எப்படி இருக்கு நிலவரங்கள், இப்ப தமிழகத்தில் இருக்கிறவங்க அங்க எப்படி இருக்கு நிலவரங்கள் அப்படின்றத அங்க பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, உற்று கவனிக்கிறார்கள். ராகுல் காந்தியை போட்டு அவரை வந்து உற்று பார்க்கறாங்க. ரெண்டாவது இங்க இருக்கக்கூடிய இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக அங்கம் வகிக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்துக்கு ஏன் போகவில்லை, அவர் ஏன் இது போல போகலன்றது எதிர்பார்த்தாங்க.
எல்லாரும் எதிர்பார்த்தாங்க அவர்
ஆனா இது வந்து அவர் போக இல்லை, உதயநிதியும் போல, இவங்கெல்லாம் வர வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்கள உதயநிதி ஆல்ரெடி சனாதனத்தை போயிட்டு அங்க இருக்கக்கூடியதெல்லாம் வட மாநில தலைவர்கள்லாம் ரொம்ப அதிருப்தியில இருக்கிறாங்க. இவரும் ஸ்டாலின் மீதியும் கொஞ்சம் அதிருப்தியில இருக்கிற மாதிரிதான் இதுல வரக்கூடிய தகவல்கள் அப்படிதான் வருது. அதனால அவங்க வேண்டுகோளுக்கு இணங்க இவர் வந்து இங்க ஓய்வு எடுத்திருக்கிறாங்க. ஆனா திருமாவளவன் போனாரு, அவரு கர்நாடகா எலெக்ஷனுக்கு போய் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்ப வந்து தமிழகத்துல இருக்கக்கூடியவங்க வடக்க நோக்கி எப்படி போகுது, அங்களுடைய தேர்தல் யுக்திகள் எப்படி இருக்கிறது, அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் எப்படி வருகிறது, எல்லாம் அதை நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எப்படி பிஜேபி வந்து 400 பார் அப்படின்ற மாதிரி அந்த 400க்கும் மேற்கண்ட அந்த தொகுதிகள் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா, அதெல்லாம் அதை நோக்கித்தான் இப்பொழுது தமிழக மக்கள் அங்கதான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, இப்ப இந்த தேர்தல் இந்த வாக்கு பெட்டிகள்லாம் வைக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங் ரூம்ல இப்ப 2 நாளா அதுதான் பெரிய பிரச்சனை. அந்த கேமராக்கள்லாம் வேலை செய்யலை அப்படின்றதுல அதுல கொஞ்சம் இப்ப இதாகுது, அதுல கொஞ்சம்
சிசிடிவி கேமரா இல்ல, இது வழக்கமா ஒவ்வொரு தேர்தலுக்கும் நடக்கிறது தானே.
இது வந்து டெக்னிக்கல் இதுங்க. இது வந்து நம்ம வந்து தேர்தல் கமிஷன் அந்த உண்டான பாதுகாப்பெல்லாம் போட்டிருப்பாங்க. இதை வந்து ஹேக்கிங் பண்ற அளவுக்குலாம் அப்படியெல்லாம் எதுவும் இதெல்லாம்
இல்ல, 3 கட்ட பாதுகாப்பு போட்டிருக்காங்கல்ல.
அதை வந்து ஹேக்கிங்லாம் நடக்கிறதுக்கெல்லாம் நான் நினைந்த வரை அது போல வாய்ப்புகள்லாம் இல்லை. இது வந்து ஒரு டெக்னிக்கல் எரர் நடக்கக்கூடியதுதான். ஒரு கேமரா இது வந்து போகிறது, ஆனால் அது வந்து இவங்க முன்னேற்பாடா இவங்க வந்து புதியதாக கேமராக்கள் போட்டு கொஞ்சம் எல்லாம் பண்ணியிருக்கணும். இவங்க பழைய கேமராவிலே அப்படியே பண்ணிருக்கிறதுப்பாங்க. அது எதுனா ஒரு கிளிச்சஸ் இருக்கும், அந்த செயலிழப்பு இருக்கிறது இயற்கையானது. அதுதான் இப்போ பார்த்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லோரும் ஜூன் 4க்கு ஆவலோட எதிர்பார்த்துருக்கிறாங்க எல்லாரும். அதுதான்.